கணிப்புகளை எல்லாம் விஞ்சி, நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, இரண்டாவது காலாண்டான கடந்த ஜூலை செப்டம்பரில் 8.20% பதிவாகியுள்ளது. இதுகுறித்து தேசிய புள்ளிவிபர அலுவலகம் நேற்று வெளியிட்ட அறிக்கையின் முக்கிய அம்சங்கள். நடப்பு நிதியாண்டின் இரண்டாம் காலாண்டில் ஜி.டி.பி., வளர்ச்சி 8.20%. கடந்த 6 காலாண்டுகளில் தற்போது அடைந்துள்ள வளர்ச்சிதான் மிக அதிகம். முந்தைய காலாண்டான ஏப் ஜூனில் இது 7.80% இருந்தது. கடந்த நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில் வளர்ச்சி 5.60% மட்டுமே. கணிப்புகளை தாண்டிய இந்த வளர்ச்சியில், நுகர்வோர் செலவழிப்பின் பங்கு 57%. அமெரிக்க வரிவிதிப்பு அதிகரிப்பு, அதைத் தொடர்ந்த ஜி.எஸ்.டி. குறைப்பு இதில் பிரதிபலித்துள்ளது. அமெரிக்க வரிவிதிப்பின் தாக்கத்தை, உள்நாட்டு நுகர்வு கணிசமாக தணித்திருப்பது புள்ளிவிபரத்தில் தெரிந்தது. கடந்த 2024 ஜூலை செப் காலாண்டின் தயாரிப்பு துறை வளர்ச்சி 7.20%. தற்போது அது 9.10%. சில்லறை விலை பணவீக்கம் 0.25% குறைந்துள்ள நிலையில், ஜி.டி.பி., வளர்ச்சி அபார உயர்வு. பணவீக்கம் சரிவு, ஜி.டி.பி., உயர்வால், கடன் வட்டியை ரிசர்வ் வங்கி மேலும் குறைக்க வாய்ப்பு. ஜி.டி.பி., வளர்ச்சி அதிக ஊக்கமளிக்கிறது. அரசின் வளர்ச்சிக்கு ஆதரவான கொள்கைகள் சீர்திருத்தங்களை பிரதிபலிக்கிறது. பிரதமர் மோடி. பொருளாதார சீர்திருத்தங்கள், நிதி ஒருங்கிணைப்பு, நுகர்வு அதிகரிப்பு ஆகிய குறியீடுகள் ஜி.டி.பி., வளர்ச்சியை வேகப்படுத்தியுள்ளன. நிர்மலா சீதாராமன், நிதி அமைச்சர். நடப்பு நிதியாண்டிலேயே இந்திய பொருளாதாரம் 4 டிரில்லியன் டாலரை கடக்கும் என்பதை ஜி.டி.பி., வளர்ச்சி காட்டுகிறது. இடைக்கோடு. அனந்த நாகேஸ்வரன், தலைமை பொருளாதார ஆலோசகர்.